Powaco five G. Best design, best A I. Think Techno, think Poorvika.
Iran மேல கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கிலோ பாம்பு போட்டதுக்கு அப்புறமா ஈரான் பின்வாங்கும்னு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடந்த பன்னெண்டு மணி நேரத்துல நம்ம பார்க்கும்போது ஈரான் இஸ்ரேல் மேல மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை நடத்தியிருக்காங்க. எந்த அளவிற்குனா டெல்லவினுடைய மேயரே வெளியில செய்தியாளர்களை சந்திச்சு எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆயிருக்கு. கடந்த ஒரு பத்து நாட்களாக ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கக்கூடிய இந்த தாக்குதல்ல எந்த விதமான பாதிப்பும் எங்களுக்கு இல்லைன்னு சொல்லி தொடர்ச்சியா இஸ்ரேல் வந்து மறுத்துக்கிட்டு வராங்க. அவருடைய ஊடகமுமே பல விஷயங்கள் வந்து மறைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அல் அரேபியாவில் வெளியான ஒரு முக்கியமான ஒரு செய்தி, இஸ்ரேல் எந்த மாதிரியான விஷயங்களை மறைக்கிறாங்க அப்படின்னு. இது மட்டும் இல்லாம கடந்த ஒரு பன்னெண்டு மணி நேரத்துல இஸ்ரேல் மேல ஈரான் நடத்திய மிகப்பெரிய ஒரு தாக்குதல் இஸ்ரேலுக்கு எந்த மாதிரியான ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம். வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் பொலிவர்.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
America Iran மேல நடத்திய இந்த தாக்குதலுக்கு சரியாக ஒரு மணி நேரத்துக்கு பிறகு இஸ்ரேலினுடைய டெல் அவில ஈரான் ஒரு முக்கியமான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் நடத்தினதை வந்து இஸ்ரேலினுடைய காவல்துறையும் டெல் அவினுடைய மேயருமே பார்த்தீங்கன்னா அவங்க ஒப்புக்கொண்டிருக்காங்க. இந்த தாக்குதல்ல ஈரான் வந்து இரண்டு ஏவுகணைகளை ஏவிருக்காங்க. அந்த ரெண்டு ஏவுகணைகளுடைய பேர் நம்ம பார்த்தோம் அப்படின்னா long range liquid and solid fuel missile. இந்த ரெண்டு மிசைலினுடைய தன்மைகளை நம்ம பார்க்கும் பொழுது முதல்ல லிக்விட் ஃபியூவல் மிசைலை நம்ம பார்ப்போம். இந்த லிக்விட் ஃபியூவல் மிசைல் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ரீக்வன்சி ஹை அக்யூரசி அளவுக்கு, அதாவது உயர் துல்லியமாக தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு மிசைலாகவும் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலபிள் ட்ராஜடிக் டியூரேஷன் ஃபைட் அப்படின்னு, அதாவது இந்த மிசைலை ஏவுனதுக்கு அப்புறமா எந்த திசையை நோக்கி போகணும் அப்படின்றத வந்து ஈரான்ல இருந்து அவங்களால ஆப்ரேட் செய்யக்கூடிய ஒரு மிசைலாகவும் இந்த லிக்விட் ஃபியூயல் மிசைல் இருக்கு. இதனுடைய பாதிப்பு குறித்து நம்ம பார்க்கும் பொழுது வைட் ஸ்ப்ரெட் டிஸ்ட்ரக்ஷன் அப்படின்றத குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒரு நகரங்கள்ல, குறிப்பாக மக்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய பகுதிகளில் ஏவக்கூடிய இந்த மிசைலானது வந்து அதிக அளவுக்கான பாதிப்பும் ஏற்படுத்தும் அப்படின்றதையும் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இரண்டாவதாகத்தான் சாலிட் ஃபியூயல் மிசைல், இதனுடைய பாதிப்பு அப்படின்றது வந்து குறைவாக இருந்தாலும் அந்த இடத்துல ஏற்படக்கூடிய அந்த அழிவுகள் அப்படின்றது அதிக அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா காலை ஏழு முப்பது மணிக்கு இஸ்ரேலினுடைய உள்ளூர் நேரப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தாக்குதலானது வந்து ஈரான் வந்து இரண்டு விதமான ஏவுகணை தாக்குதலை நடத்தி இருக்கிறதா வந்து இஸ்ரேலினுடைய காவல்துறை தரப்புல இருந்தும் சொல்லியிருக்காங்க. அல் அரேபியாவில் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா the twentieth wave of Operation Honest Promise three began using the combined of long range liquid and solid fuel missile with devastating warhead அப்படின்னு. இந்த தாக்குதல்ல ஈரானினுடைய பென் குரியன் விமான நிலையமும் மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்குன்னு சொல்லி இஸ்ரேலினுடைய நியூஸ் ரிப்போர்ட்டிங் தெரிவிக்குது. ஈரான் இந்த அளவுக்கு இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தினாலும் இஸ்ரேல்ல இருந்து ஒரு முக்கியமான விஷயத்தை அவங்க மறைக்கிறாங்க. அதே அல் அரேபியாவில் சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, Reporting on missile attack is subject to strict military censorship rule in Israel அப்படின்றது. இஸ்ரேலினுடைய அந்த ஐஃபாவா இருக்கட்டும் அல்லது வடக்கு பகுதியில ஈரான் நடத்திய சமீபத்திய தாக்குதல், இந்த தாக்குதல்ல வந்து பல இஸ்ரேலினுடைய கட்டிடங்களானது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புக்குள்ளாயிருக்கு. இந்த ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுக்கு வந்து வெளியில கொண்டு வரத்துக்கு இஸ்ரேல் ராணுவம் வந்து மிகப்பெரிய ஒரு தடையும் வந்து விதிச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால்தான் ஈரான்ல இருந்து வரக்கூடிய செய்திகள் அப்படின்றது அந்த பாதிப்பினுடைய அளவானது பாத்தீங்கன்னா நானூறுக்கு மேல இருக்கு. ஆனால் தற்பொழுது வரைக்கும் இஸ்ரேல் சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, ஈரானினுடைய இந்த தாக்குதல் மூலமாக இஸ்ரேலியர்கள் வந்து கிட்டத்தட்ட வெறும் இருபத்தி ஐந்து பேர் மட்டும்தான் உயிரிழந்திருக்காங்க அப்படின்றத வந்து இஸ்ரேல் வந்து பதிவு பண்றாங்க. ஆனா அதே இஸ்ரேல் ராணுவம் மற்றொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இது வரைக்கும் ஈரான் ஏவிய நானூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அந்த மிசைலா இருக்கட்டும் அல்லது ஆயிரத்துக்கு மேல இருக்கக்கூடிய ட்ரோன்களா இருக்கட்டும் நாங்க அழிச்சிருக்கோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஆனா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் சமீப நாட்கள்ல ஒரு முக்கியமான ஒரு செட்பேக் அப்படின்றது அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. என்னன்னா, இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அந்த அயன் டோம் அப்படின்றது தான் அந்த நாட்டையே காக்கக்கூடிய ஒரு கவசமாக இருந்தது. ஆனா ஈரானை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஹைப்பர்சானிக் மிசைல் அப்படின்றது கிட்டத்தட்ட பதிமூன்று மடங்கு அதிகமாக தாக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஆனால் அயன் டோமை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமா அவங்களால two point five percentage velocity இருக்கக்கூடிய, அதாவது இரண்டு புள்ளி ஐந்து மடங்கு வேகம் இருக்கக்கூடிய அந்த மிசைலை மட்டும்தான் இஸ்ரேலினுடைய அயன் டோமால வந்து தடுக்க முடியுமே தவிர ஈரானினுடைய அந்த மிசைலை வந்து அழிக்கக்கூடிய அளவுக்கு இஸ்ரேல் கிட்ட அந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜி கிடையாது. அதனால தான் இப்போ இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய அளவுக்கான பின்னடைவை இந்த மோதல்ல வந்து ஏற்பட்டிருக்கு. கடந்த பத்து நாட்களாக ஈரான் நடத்தக்கூடிய ரெண்டு முக்கியமான தாக்குதல், ஒன்று ஐஃபா நகரங்களை நோக்கி மற்றும் இஸ்ரேலினுடைய தெற்கு பகுதியில நடத்துறாங்க. இந்த ரெண்டு இடத்துலையும் நடத்துறதுக்கு ஈரானுக்கு ஒரு முக்கியமான ஒரு நோக்கமாகவும் இருக்கு. ஐஃபா நகரத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலினுடைய முக்கியமான அந்த ஐடி நிறுவனங்கள் மற்றும் டெக்னாலஜியை வந்து உருவாக்குற ஒரு நிறுவனம் அந்த இடத்துல இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலினுடைய இந்த போர் மாதிரியான சமயங்கள்ல உதவி செய்யக்கூடிய ஒரு தளமாகவும் இருக்கு. அடுத்ததாக சமீபமா ஒரு ரெண்டு நாட்கள் இடைவெளி நம்ம பார்த்தோம்னா இஸ்ரேலினுடைய தெற்கு பகுதியிலையும் அதிக அளவுக்கான ஒரு தாக்குதலையும் நடத்துறாங்க. இஸ்ரேலினுடைய தெற்கு பகுதி அப்படின்றது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பொருளாதாரத்தை வளப்படுத்தக்கூடிய ஒரு பகுதியாகவும் இருக்கு. குறிப்பா அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலினுடைய மக்கள் தொகையில வந்து ரொம்ப குறைவாகத்தான் அந்த இடத்துல இருக்காங்க. அந்த இடத்துல வந்து மக்கள் தொகை அடர்த்தின்றதும் ரொம்பவே கம்மியா இருக்கு. அப்போ ஈரான் வந்து தெற்கு இஸ்ரேல நடத்தக்கூடிய இந்த தாக்குதலின் மூலமாக இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திட்டமும் வந்து ஈரான் வந்து இந்த இடத்துல வச்சிருக்காங்க. ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா நடத்தின தாக்குதல்ல மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டே வந்து இந்த இடத்துல தான் நடந்திருக்கு. பாகிஸ்தான் வந்து சமீபத்துல தான் அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப்புக்கு நோபல் பரிசு தரணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரை பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில சொன்ன இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு உள்ளேயே அமெரிக்கா வந்து ஈரான் மேல இப்படி ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இதை பாகிஸ்தான் மிகப்பெரிய அளவுக்கு கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில நீங்க இந்தியா பாகிஸ்தானோட போர் நிறுத்துறதன் மூலமாக மிகப்பெரிய அமைதியை வந்து நிலைநாட்டினீங்க, இதே மாதிரி ஈரானுக்கு செய்வீங்க அப்படின்னு சொல்லி நாங்க எதிர்பார்த்தா இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்துறது அப்படின்றது மத்திய கிழக்குல ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பதற்றத்தை வந்து மேலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் சொல்லி பாகிஸ்தான் ஒரு பக்கம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பல்வேறு நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக தொடர்ந்து தங்களுடைய வருத்தத்தையும் வந்து இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிட்டு வராங்க. இஸ்ரேல் மக்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு பத்து நாட்களாக அவருடைய மனநிலை அப்படின்றது எந்த மாதிரி இருக்கு அப்படின்னா, கடந்த எழுபது ஆண்டுகளை நம்ம பார்க்கும் பொழுது இஸ்ரேல் இந்த மாதிரியான ஒரு தாக்குதலை வந்து அவங்க அனுபவிச்சதே கிடையாது. இப்போதான் முதல் முறையாக இந்த மாதிரியான ஒரு பேரழிவுகள், எப்படி காசாவுல வந்து கட்டிடங்கள்லாம் இடிஞ்சு மக்கள் அதிக அளவுக்கு வெளியேறினாங்களோ அதே ஒரு சூழல் தான் வந்து இஸ்ரேல்ல இப்போ நடக்குது. இதை நம்ம புரியுற மாதிரி நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்ம பக்கத்து நாடான இலங்கையை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இலங்கையில மிகப்பெரிய அளவுக்கான பொருளாதார நெருக்கடி அப்படின்றது வந்தது. இந்த பொருளாதார நெருக்கடியில வந்து பாத்தீங்கன்னா சிங்கள மக்கள் அதிக அளவுக்கு வந்து போராட்டம் நடத்தினாங்க. அன்றைய இலங்கை அதிபரான கோத்தபய ராஜபக்சேவா இருக்கட்டும் அல்லது அன்றைய பிரதமரான மஹிந்த ராஜபக்சேவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே நாட்டை விட்டே ஓடினாங்க. ஆனால் தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகளான அந்த வடக்கு கிழக்கு பகுதியில மட்டும் எந்த விதமான சலசலப்புமே இல்லை. ஏன்னா கடந்த நாற்பது ஆண்டுகளை பார்க்கும் பொழுது தமிழர்கள் பல்வேறு விதமான இன்னல்களை சந்திச்சு கொண்டிருந்தாங்க. அதனால இந்த பொருளாதார பின்னடைவு அப்படின்றது அவங்களுக்கு பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்படலை. ஆனால் சிங்களவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு எழுபது ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு சொகுசுல தான் வாழ்ந்தாங்க. அந்த அடிப்படையில தான் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போராட்டம் அப்படின்றது அன்றைய அரசுக்கு எதிராக நடந்திருக்கு. அதே மாதிரி தான் இன்னைக்கு இஸ்ரேலையும் நடக்குது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடக்கக்கூடிய இந்த மோதலுக்கு முன்னாடி வரைக்குமே இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் அப்படின்றது இஸ்ரேல்ல நடந்துகிட்டு இருந்தது. ஆனால் இந்த ஒரு தாக்குதலை காரணம் காட்டி எந்த விதமான போராட்டங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பெஞ்சமின் நெத்தன்யாகு அரசாங்கம் எந்த ஒரு அனுமதியும் வந்து கொடுக்கல. ஆனால் இன்றைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கு அந்த நாட்டு மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு நிலையில தான் அமெரிக்கா என்னதான் தாக்குதல் நடத்தினாலும் நாங்க இஸ்ரேலை பழிவாங்கியே தீருவோம் சொல்லி மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஆபரேஷனை ஈரான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வரக்கூடிய நாட்கள்ல இந்த போரானது அடுத்த உலக போரை நோக்கி தள்ளுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஈரானினுடைய இந்த நடவடிக்கை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Purvika.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist Ice Creams.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.